கமுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் லியோனி ஆகியோர் வழங்கினர். முதல்வரின் பெண்களுக்கான திட்டத்தால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆவது உறுதி என தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பேரறிஞர் அண்ணா திடலில் கமுதி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் வாசுதேவன் ஏற்பாட்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி மற்றும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் கொள்கை பரப்பு செயலாளரும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வி பணிகள் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி ஆகியோர் நூற்றி இரண்டு கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி மற்றும் ஐந்தாயிரம் பேருக்கு வேஷ்டி சேலைகள், சலவை தொழிலாளர்களுக்கு சலவை பெட்டிகள், சிகை அலங்கார கலைஞர்களுக்கு உபகரணங்கள், கணவரை இழந்த பெண்களுக்கு தையல் மிஷின்கள், கிளை செயலாளர்கள், பாகா முகவர்களுக்கு கருப்பு சிவப்பு இரு வண்ண குடை ஆயிரம் பேருக்கு மற்றும் டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர்.
இயக்க உணர்வாளர்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு உழைத்தவர்களுக்கு யாரெல்லாம் உழைத்தார்களோ அவளை மக்கள் மத்தியிலே அடையாளம் காட்டக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த திமுகவின் உழைத்தவர்களின் பட்டியலில் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கத்தையும் வாசுதேவனையும்.
போலீசார்களாக இருந்தாலும் சரி, அது ஒருவன் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துக் காட்டுவதற்காக இந்த வெள்ளத்தில் உரிமை பெற்றுத்தந்த என்னுடைய கலைஞருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில்.
சிகை அலங்காரம் உபகரணங்களை வழங்கக்கூடிய பயனாளி சரவணன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். ஏனென்றால் நம்முடைய இயக்கம் வளர்ந்த இடம் சிகை அலங்கார சலூன்ல தான் வளர்ந்துச்சு. அதையெல்லாம் நினைவுபடுத்த வேண்டும். விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவருடைய வழியில வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் இந்த மகத்தான திட்டத்திலே சிகை அலங்கார பொருட்களை நலத்திட்ட உதவிகளாக நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சலவை தொழிலாளி சலவை தொழிலாளிக்கான உபகரணங்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில் முருகன் அவர்களுக்கு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக வேட்டி வாங்கிய வேட்டி தையல் மிஷின் வழங்கக்கூடிய அன்பு சகோதரி பகவதி அவர்களுக்கும் முத்துமாரி அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. வாங்க, எப்படி இல்லைங்கம்மா, டோக்கன் அது வெயிட்டா இருக்கும்.
கொடு கொடு வாங்க, நீ பிடிச்சுக்கப்பா தம்பி.
ஏ முதல்ல டோக்கன் வாங்கப்பா.
ஒரே ஒரு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு தள்ளிங்க. இன்னொரு இன்னொரு இது கொடுத்துருப்பா, அவங்களுக்கு ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. தம்பி இன்னொரு இது கொடு, கொடு, நீங்க வாங்கிக்கோங்க. ரைட், நீங்க பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா. பள்ளியிலே பதினைந்தாவது வகுப்பில் முதல் அறுநூறு மார்க் ஐநூத்தி முப்பது மார்க் எடுத்த அன்பு சகோதரி அபிநயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பில் ஐநூற்றுக்கு நானூத்தி எழுபத்தி ஒன்று எடுத்த தீபிகா அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. கைதட்டுங்க. கல்விதான் இன்றியமையாது. அதற்கு அடுத்தபடியாக விஜயலட்சுமி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எல்லோரும் அமைதியா இருக்க வேண்டும். இப்ப இது முடிஞ்சோன்னா நலத்திட்ட உதவிகள் உங்களுடைய பகுதிக்கே வந்து வழங்க.
என்றும் நிலைநிறுத்த வைத்திருக்கும் என் அருமை தம்பி காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய உற்சாகமும் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதய சூரியனை உதிக்க வைக்கும் உதிக்க வைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
இதைத் தொடர்ந்து கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேசுகையில்,
இந்த தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இன்றைக்கு ஆற்றுகிற பணியை போல இந்தியாவிலே எந்த தலைவரும் ஆற்ற முடியாது என்பதை அருகிலே இருந்து நான் பார்க்கிறேன். முதல்ல நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுகிற போது கூட இரண்டாம் தேதியிலிருந்து நம்முடைய கழக தோழர்கள் எல்லாம் வீடு வீடாக செல்வதை பார்க்கிற போது எல்லோரும் திண்டுக்கல் லியோனி கூட ஒரு கதை சொன்னார், அதை அவரே சொல்லுவார். நானே என்னுடைய ஊரிலே போனேன், துவக்கி வைத்து விட்டு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வீதிக்குள்ளே போகிற போது அதிமுகவை சார்ந்த ஒரு நண்பர், நான் போகிற போதே கழகத்தோழத்துல கேட்டேன், அங்க போலாமா வேணாமா? சத்தியமாக சொல்கிறேன், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் எதிர்பார்க்கவில்லை. அந்த கழகத்தோழர் அதிமுக தோழருடைய மனைவி வணக்கம் செய்து உள்ளே வாருங்கள் என்று சொல்லி அழைத்து உட்கார வைத்து பேசிவிட்டு உள்ளபடியே சொன்னார், நான் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டிலே கட்சி துவக்கிய நாள் முதல் ரெட்டலையை தவிர வேற எந்த சின்னைக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. ஆனால் இந்த முறை பார்லிமெண்ட் தேர்தலில் தான் முதல் முதலாக உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேன். அதற்கு காரணம் யாராலும் செய்ய முடியாததை தளபதி மு க ஸ்டாலின் செய்தார். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அனுப்புகிறார். ஒன்று மட்டும் சொல்றேன், தாய்மார்களுக்கு ஒன்றை செய்துவிட்டால் அதை யாரும் அது அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டார்கள்.
இதனைத் தொடர்ந்து பேசிய கழக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் லியோனி
என் தலைவர் ரேஷன் கார்டுல மேல ஆம்பளை பேர் இருந்தாலும் உரிமை தொகையை ஆண்களுக்கு வழங்காமல் எங்கள் சகோதரிகளுக்கு வழங்கிய ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் என்ற தலைவர் தான். ஆனா இன்னைக்கு ஒரு பெண்ணை படிக்க வைத்து அவளை மிகப்பெரிய வீர வீராங்கனை ஆக்கி சகல விதத்திலும் ஒரு பெண்ணை மூன்று நிலைகளும் உயர வைத்த ஒரு ஆட்சி எது என்று சொன்னால் அது நம் திராவிட மாடல் ஆட்சி தான்.
பேசுகையில், கூட்டத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் வக்பு வாரிய தலைவர் கே நவாஸ்கனி, பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன், மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, முன்னாள் அமைச்சர் சுந்தர்ராஜன், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகவேல், கழக வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் சூர்யா வெற்றி கொண்டான், கமுதி பேரூர் கழக செயலாளர் பாலமுருகன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பெருநாளி போஸ், ராமர் குணசேகரன், மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.